Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா அவார்டாக கொடுக்குறாங்க, என்ன மாதிரி நடிக்கிற அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஜாக்லினோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஸோ தேர்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்போம், ஜாக்லின் வர்சஸ் தீபக் அப்படின்ற மாதிரி காமிச்சாங்க. பட் ஆக்சுவல் ப்ராப்ளம் ஜாக்லினுக்கும் அருணுக்கும் தான். அது என்ன அப்படின்னா, இவங்க விஷால் அண்ட் தர்ஷிகா அவங்களுக்குள்ள ஒரு லவ் கான்செப்ட் ட்ரை பண்ணாங்க. அண்ட் தர்ஷிகாவே போயிட்டு அங்கே கண்ணாடியில் எழுதி வச்சிருப்பாங்க, விஷு லவ்ஸ் தர்ஷு அப்படின்னு போட்டிருந்திருப்பாங்க. அது சும்மா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக பண்ணாங்க. ஸோ இது யார் பண்ணது அப்படின்ற பிரச்சனை வரும்போது தான் நம்ம செகண்ட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி பசங்கள்லாம் வெளியே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது இந்த சீன் எல்லாம் நடக்குது. அப்புறம் தர்ஷிகா ஒத்துக்கிறாங்க, நான் தான் இதை எழுதினேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி விபி சாரா இருக்கிற அருணும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கார், இப்படி பண்ணாதமா, நீ ஏன் இதெல்லாம் பண்ணுறேன்னு பேசிட்டு இருக்கார். பட் ஒரு பாயிண்ட்ல ஜாக்லினுக்கு அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, என்னடா இவன் மட்டும் பேசிட்டே இருக்கிறோம், அப்போ நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், நீங்கள் மட்டும் பேசிட்டே இருந்தால் போதுமா, விபி சார் இங்கே வாங்க அப்படின்னு கத்துறாங்க. என்னம்மா அப்படின்னு ஒரு கேட்கும்போது, நீங்கள் மட்டும் தான் பேசிட்டே இருக்கீங்க, அப்போ ஸ்டாஃப் நாங்கள் எதுக்கு இருக்கிறோம், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் வந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து டிசிப்ளினரி ஆக்டில் வரும், இதெல்லாம் எடுக்க வேண்டியது யார், ஆக்ஷன் எடுக்க வேண்டியது யார் அப்படின்னா பிடி சார், அவர் பண்ணட்டும், நீங்கள் ஏன் சார் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. ஏங்க அது பிடி சாரோட பிரச்சனை அப்படின்னா அவர் கேட்க வேண்டியதானே, நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின் போது அவர் பாவம் அவனால் பேச முடியல, எல்லாத்துலேயும் நீங்கள் தான் இன்வால்வ் ஆகுறீங்க சார், நான் கிளாஸ் எடுக்க போனாலும் நீங்கள் தான் வரீங்க, மேம் கிளாஸ் எடுத்தாலும் நீங்கள் தான் போய் உட்காந்துக்கிறீங்க, எல்லாத்துலேயும் நீங்கள் போய் உட்காந்துருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஸோ இதில் ஜாக்லினுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவன் மட்டும் தனியாக ஸ்கோர் பண்ணிட்டே இருக்கிறானே, எல்லா இடத்துலையும் இவன் வரானே, நம்ம கிளாஸ் எடுக்கும் போதும் வரான், இப்போ இவன் தான் இங்கே இடத்துல இருக்கான் அப்படின்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அருணோட பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். அருணுக்கு என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் அவர் என்ன நினைச்சிட்டு இருந்தாருன்னா, நமக்கு வைஸ் பிரின்சிபலுக்கு எந்த சப்ஜெக்ட்டும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம சும்மா உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம தெரியாம போயிடுவோம், அதனால மேக்ஸிமம் நம்ம கிளாஸ்ல போய் அங்கே ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணுவோம், நம்ம கிளாஸ்ல போய் நான் வந்து சூப்பர்வைசிங்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருந்தா தான் நம்ம கேமரா ஃபோக்கஸ்ல இருப்போம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக அருண் சூப்பர்வைஸ் பண்ற மாதிரி அங்கே போனாரு. சரி, இதுக்கு ஜாக்லின் ஏன் கோபம் வருது? ஜாக்லினை கேட்டால் சொல்றாங்க, பிடி சார் ரோல் நீங்க ஏன் சார் பண்றீங்க, பிடி சாருக்கு அவர் பேச மாட்டாரா? அப்போ இவர் கேட்கிறார், அவருக்கு ப்ராப்ளம்னா அவர் சொல்லட்டுமா, நீ ஏன் சொல்ற அப்படின் போது அவர் ஃபீல் பண்றாரு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னாங்க. ஆனால் இதே நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நேற்று ராணவ் கூட பிரச்சனை வந்திருக்கும். அப்போ ராணவ் ராணவ் அண்ட் சத்யாவோட ப்ராப்ளம் வந்திருக்கும் இல்லையா? அப்போ ராணவ் கிட்ட போய் ஜாக்லின் ஒரு கூட சொல்லுவாங்க, ஏன்னா ராணவ் எல்லா இடத்துலையும் டல்லாக என்னை பெர்ஃபார்ம் பண்ணவே விட மாட்றானுங்க, என்னை எப்போதுமே டம்ப் பண்ணுறாங்க அப்படின் போது, இங்கே பாரு ராணவ், உனக்கான சான்ஸை நீ தான் உருவாக்கணும், யாரும் உனக்கு வெள்ளித்தட்டில் கொண்டு வந்து நீட்ட மாட்டாங்க, ராணவ் நீ பெர்ஃபார்ம் பண்ணுன்னு, நீ தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஜாக்லின் சொன்னாங்க இல்லையா? அப்போ அதே ஜாக்லின் இப்போ பிடி சாரா இருக்க ஜெஃப்ரி கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், ஜெஃப்ரி உனக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நீ தான் யூஸ் பண்ணணும், இப்போ பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல நீ இருக்கிற, அப்போ அருண் அந்த இடத்துல பண்றான் அப்படின்னா உனக்கு யாரும் சான்ஸை கொண்டு வந்து தங்கத்தட்டில் வச்சு தர மாட்டாங்க, நீ போய் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு தான் இவங்க ஜெஃப்ரி கிட்ட சொல்லியிருந்திருக்குமே தவிர, அதை விட்டு ஜெஃப்ரிக்காக இவங்க ஏன் வந்து பேசுறாங்க? ஆப்வியஸா வன்மம், அருண் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கானே, ஆனால் அருண் எல்லா இடத்துலையும் அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கார். ஆனால் அதை கேட்க வேண்டிய ஆள் யாரு? இப்போ வர்ஷினி பிளேஸ்லயும் அருண் இருந்து வர்ஷினி எடுக்க வேண்டிய எல்லா டெசிஷனையும், ஒரு பிரின்சிபலாக எடுக்க வேண்டிய டெசிஷன் எல்லாத்துலையும் இவர் எடுக்கிறார். ஆனால் கேட்டால் என்ன சொல்வார் அருண் அப்படின்னா, எனக்கு தலையிடுற உரிமை இருக்கு அப்படின்னு. அப்போ அதை கேட்க வேண்டிய ஆள் யாரு?
என் கிளாஸை பாதிக்கப்படுது அப்படின்னா நான் தான் கேட்கணும். பிடி சாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் எடுத்து பண்ணுறாரு அப்படின்னா இவர் தான் பிடி சார் தான் கேட்கணும். பட் ஜாக்லின் இதை கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ ஜாக்லின் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எல்லா இடத்துலையும் இன்வால்வ் ஆகுறீங்க சார், ஏன்னா அவங்களுக்கு அதுதான் கோபம், நான் கிளாஸ் எடுக்கும்போது நீ ஏன் வந்து உட்காந்த அப்படின்றது. ஸோ அதை வச்சு அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் சார் வந்துருக்கீங்க, நேற்று நான் கிளாஸ் எடுக்கும்போது நீங்கள் வந்து உட்காந்துருந்தீங்க தானே அப்படின்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது நீங்கள் மாரல் சயின்ஸ் எடுக்கிற அப்படின்ற பேரில் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை பர்சனல் அட்டாக் பண்ணுறீங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட பர்சனலாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதனால தான் நான் வந்து சூப்பர்வைஸ் பண்ண வந்தேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. பட் அதுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் உட்காந்துட்டு தான் இருக்காரு, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அவர் அந்த இடத்துல சமாளிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணது தப்பு தானே, நான் அதனால தான் உட்காந்தேன் அப்படின் போது இவங்க சொல்கிறாங்க, அது எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸை பேஸ் பண்ணி அவங்களுக்கான மாரல்ஸ், அவங்க கேரக்டரை பேஸ் பண்ணி மாரல் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதை நான் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன சார்? ஸ்டூடெண்ட்ஸும் தான் என்னை எவ்வளோ பேசினாங்க. ஏன்னா தீபக்கும் இவங்களும் ஒரு பர்சனல் அட்டாக் மாதிரி தான் கொடுத்துக்கிட்டாங்க. ஸோ வீக்கெண்டில் சேதுநாட்ட சொல்லியிருப்பாரு, சார் காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணுற வாஷ் பேஷனில் வந்து அவங்க வாய்க்கு கொப்பளிச்சாங்க சார், எனக்கு அது பிடிக்கல, அதை நான் சொன்னேன் சார், ஏன் ஒரு அண்ணனா நினச்சி நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தரேன் அப்படின்னா கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு தீபக் சொன்னார் இல்லையா, அதை வந்து அவர் கிளாஸில் மீன் பண்ணி கற்றது கையளவு கல்லாதது உலகளவு, நம்ம கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதுக்கு அட்டாக் கொடுக்கறதுக்காக ஜாக்லின் அடுத்த நாள் மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுத்துக்கும் போது இந்த விஷயத்தை மீன் பண்ணி அவங்களும் ஒரு கிளாஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே பர்சனல் அட்டாக் பண்ணிக்கிட்டாங்க தான், அவங்கன்னு கிடையாது, இது எல்லா சீசன்லையுமே நடக்கும், உங்கள் கான்செப்டே அப்படி தான் இருக்கும், ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி விட்டுற மாதிரி தான் உங்கள் கான்செப்ட் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதை வந்து இந்த இடத்துல அருண் யூஸ் பண்ணிக்கிட்டார் தீபக் சொன்னதை வச்சு. இப்போ அவர் தப்பிக்கணும்னு இருக்காங்க, உங்கள் கிளாஸ் சரியில்லைங்க, நான் அதனால தானேங்க வந்து நான் உட்காந்துருந்தேன், நீங்கள் பண்ணது தப்பு தானே, ஒரு ஸ்டூடெண்ட் நீங்கள் அஃபெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு போது ஜாக்லின் வந்து ரொம்ப பெருந்தன்மையானவங்க இல்லையா, ஏன்னா நேற்று வர்ஷினியை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்களே, நீங்கள் சாரி கேட்கணும், அதனால அவங்க சொல்கிறாங்க எனக்கு ஒருத்தர்கிட்ட சாரி கேட்கறது எனக்கு எந்த இடத்துல ஈகோ ஹிட் ஆகாது, ஆனால் நான் தப்பே பண்ணால் நான் என் கிளாஸ் தான் எடுத்தேனாங்க, அது உண்மை, ஜாக்லின் கொடுக்கப்பட்ட ரோலை தான் பண்ணாங்க. ஸோ அதுக்கு அவங்க சாரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அருண் என்ன சொன்னார்னா, அப்போ நேற்று நீங்கள் பிரின்சிபலை சொன்னீங்க இல்லையா வந்து சாரி கேளுங்கன்னு, ஏன்னா நேற்று வர்ஷினி அந்த சைக்கிள் எடுத்து ஓட்டுனதுனால ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து சாரி கேட்கணும்னு. அப்போது ஒரு பிரின்சிபலை சாரி கேட்க சொன்ன நீங்கள் இன்னைக்கு நீங்கள் சாரி கேட்கணும் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட, நீங்கள் யாரெல்லாம் ஹர்ட் பண்ணீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் நீங்கள் சாரி கேட்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ மஞ்சள் இந்த இடத்துல ஜாக்லின்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார் நீங்கள் என்ன சார் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரீங்க, அவங்கவுங்க ரோல் தானே சார் பண்ணேன்னு சொன்னாங்க, அதுக்கே சார் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக மஞ்சரி. ஸோ ஒரு பாயிண்ட்ல நம்ம அருணுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாரும் நம்மளை சுற்றி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம பயங்கரமாக நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக ஜாக்லின் மேலே எதெல்லாம் குறை சொல்லலாம், அவள் என்ன தப்புன்னு சொல்கிறாள், நான் உன் கிளாஸ்க்கு நீ என் கிளாஸ்ல வந்து உட்காந்து அவள் தப்புன்னு சொல்கிறா அப்படின்னா அதுக்கு அவளை எப்படி ஸ்டாப் பண்ணணும், நீ கிளாஸ் எடுத்தது சரியில்லை, நீ எல்லாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணா நான் அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டார். இன் பிட்வீன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பயங்கரமான ஆர்குமெண்ட், ரெண்டு பேரும் கத்துறாங்க. லைக் இவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு அப்படின்னா அவங்க உடனே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவங்க பாயிண்ட்டை பேசுறாங்க.
இன்பிட்வீனில் இவரும் இருந்துட்டு நான் எதுக்காக கிளாஸ் பண்ணேன் அப்படின்னு ஆன்சர் பண்ண ஜாக்லினுக்கு கோவம் வருது. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது பேசிக் சென்ஸாவது இருக்கா? ஒரு ஒருத்தர் பேசுறதை காது கொடுத்து கேட்க கூட முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து மேனர்ஸ் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா நான் இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஐடி கார்டை கழட்டி வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வர்ஷினி வந்து அருணை திட்டிட்டு இருக்காங்க. நான் ஒரு பிரின்சிபல், நான் இருக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நீங்கள் இதில் இன்வால்வ் ஆகுறீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, என்னோட ரோலை என்ன பர்ஃபார்ம் பண்ண விடுங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்குள்ள நம்ம ஜாக்லினுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. அடடா, இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதா இருந்தா என்ன பண்ணலாம், போடு தீபக்கை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தீபக்கை கூப்பிட்டாங்க. தீபக் கிட்ட நான் வந்து என்னோட ரோல் தான் பண்ணேன், அது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சாரி சொல்லிட்டு நேரா காலிலே விழுந்துட்டாங்க. அப்போ தானே பார்க்குறவங்களாம் ஐயோ எங்கள் ஜாக்லின் தலைவி இப்படி காலில் விழுந்துட்டாங்களே அப்படின்னு வந்து மைக்கெல்லாம் தூக்கி வீசிட்டு பாத்ரூம்ல போய் ஒரே அழுக. ஸோ அழுக ஆரம்பிச்சது அவங்களோட அல்ல கைகளெல்லாம் வந்து அவங்களாம் வந்து கன்சோல் பண்ண ஆரம்பிச்சதும், டே என்ன எங்கள் வீட்டில் வந்து எப்படி வளர்த்தாங்க, அவங்க வீட்டில் மட்டும் தான் என்னமோ மாரல்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களாம், எங்கள் வீட்டிலலாம் மாரல் சொல்லி கொடுத்து வளர்க்கலன்றாரு, என்னை தத்தின்ற மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு, நான் என்ன சொன்னாலும் என்னை பேசவே விட மாட்றான் மச்சான், என்ன மச்சான் சொன்ன பேசவே விட மாட்றான். அங்கே அந்த கற்று கத்துறாங்க அவங்க. அவர் சொல்கிறாரு வாய்ஸ் ரைஸ் பண்ணாதீங்க அப்படின்றாரு. பட் இவங்க அவ்வளோ கற்று கத்துறாங்க, நான் இதை தான் பண்ணுவேன், என்னை பேச விட மாட்டீங்கன்னா நான் இப்படி தான் பேசுவேன் அவ்வளோ கற்று கத்திட்டு இங்கே வந்து என்னை அவர் பேசவே விட மாட்றாரு மச்சான், என்னை நம்ப வைக்கிறாரு, ஒரு விஷயத்த நான் வந்து தப்புன்றது என்னையும் நம்ப வச்சு மக்களையும் நம்ப வைக்கிறாரு. அதாவது இங்கே ஜாக்லினுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நம்ம ஒரு விஷயத்தை இங்கே பேசுகிறோம் அப்படின்னா அது பயங்கரமாக ரெஜிஸ்டர் ஆகும். ஆனால் அந்த ஒரு விஷயத்த ஒரு தடவை பேசினா பத்தாது, பல தடவை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆயிரும்னு. ஏன்னா போன வாரம் ஜாக்லின் வந்து அங்கே பாய்ஸ் டீமுக்கு போனதுலேருந்து ஜாக்லின் அண்ட் அருண்குள்ள ஆகிறதே இல்லை. ஸோ அருணை அவங்க ஒரு டார்கெட்டில் வச்சிருக்காங்க, எப்படி முத்து ஒரு டார்கெட்டில் வச்சிருக்காங்க, ஸோ அருணையும் அதே மாதிரி முடிச்சணும்னு தான் அவங்க பாயிண்ட். அதுக்குனால சின்ன சின்ன பிரச்சனை இவன் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணுறானே அப்படின்ற ஆதங்கத்தில் தான் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஸோ மக்கள்கிட்ட தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அருண் வந்து தப்பானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக அவங்க உடனே கத்தி அழுது அப்படியே மூச்சு விட முடியாமல் எல்லாரும் வந்து அவங்கள விசிறி விட்டு கூலாகு, அவன் அப்படிதான், அவனோட கேரக்டர் தெரியும் தானே அப்படின்ற மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரே பாயிண்ட் தான் புரியல, அவ வந்து அருண் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டான்னா டெஃபினட்டாக அவன் கொடுக்க மாட்டான் தான். ஆனால் அதை யார் கேட்கணும்? அந்த பாதிக்கப்பட்ட டீச்சர் கேட்கணும். பிடி சார் பேசணும் அப்படின்னா அவர் பேசட்டுமே, நீங்கள் தான் தெளிவாக சொல்லியிருக்கீங்க யாரும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டாங்கன்றதை ராணவ் கிட்ட சொன்ன நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டான ஜெஃப்ரி கிட்ட சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஜெஃப்ரி நீ தான் எதுனாலும் கேட்கணும் ஜெஃப்ரி அப்படின்னு நீங்கள் விட்டுருக்கலாம். பட் ஸோ இந்த இடத்துல நீங்கள் அருணை ட்ரிகர் பண்ணுறீங்க, நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது அவன் தன்னோட டிஃபென்சிவ் மோடுக்கு போயிட்டா, லைக் நான் தப்பு பண்ண அப்படின்னா நீ என்ன தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசினாங்களே தவிர, ஸோ அதை பார்த்தா பல ஃபாலோவர்ஸும் ஐயோ எங்கள் அக்கா கதறாங்களே அப்படின்னு கதறிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஃபேக்காக இருக்காங்கங்க, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். அவங்க வந்து ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுறாங்க. அவங்க காலில் விழுந்தது ஏன் எவ்வளோ செகண்ட்ஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற கேப்பில் அவங்க அதை டிசைட் பண்ணிட்டாங்க. நமக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்க மாட்டேங்குது. நேற்று அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அழுததுக்கு காரணமே இந்த பசங்களுக்கு ரோல் கொடு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்குது, அவங்க ஏதோ ஒரு பெர்ஃபார்ம் பண்ண முடியும். நம்ம டீச்சருன்ற பேரில் இங்கே வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம், நமக்கு கொடுக்கப்பட்ட ரோல் கொஞ்சமாக சின்னது, ஸோ நம்ம அதை எக்ஸாஜரேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக எந்த மாதிரிலாம் பெர்ஃபார்ம் பண்ணலான்னு யோசிச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ ஃபேக்காக ஜாக்லின் இருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரிஞ்சது. நேற்று ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்க ரோல் பண்ணிட்டாங்க. நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒன்று அழுது சீன் கிரியேட் பண்ணி ப்ரோமோவில் வந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க, வந்துட்டாங்க. அவங்களுக்காக வருத்தப்படுறவங்களாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வருத்தப்பட்டுட்டு போங்க. நன்றி.